All India Radio. செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், தென்மண்டல ஆகாஷவாணியின் ஒலிபரப்பு கட்டமைப்பின் வசதிகளை மேம்படுத்துவது குறித்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பின்னர் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் ஆகாஷவாணி முதன்மை தலைமை இயக்குநர் டாக்டர் வசுதா குப்தா இந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசிய உரை ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். கடந்த 10 ஆண்டுகளில் பழங்குடியினர் மேம்பாட்டுக்காக அரசு செயல்படுத்திய திட்டங்களால் பழங்குடியினர் வளர்ச்சி பெற்றிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒடிசா மாநிலம் கஞ்சம் பகுதியில் உள்ள பெர்ஹாம்பூர் பல்கலைக்கழகத்தின் 25வது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பேசினார். மாணவர்கள் தாம் பெற்ற அறிவை மற்றவர்களுக்காகவும் பயன்படுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். நாடு மற்றும் சமுதாய வளர்ச்சிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி காட்டி வரும் அர்ப்பணிப்பு முன் உதாரணமாக திகழ்வதாக மத்திய அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் கூறியுள்ளார். கடந்த நிதியாண்டின் மூன்றாம் காலாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி 8.4% எட்டியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா, புதிய இந்தியாவின் தடுக்க முடியாத வளர்ச்சி இது என்று கூறியுள்ளார். செமி கண்டக்டர் உற்பத்தித் துறையில் புதிதாக 1 லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீட்டிற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. நாடு அத்துறையில் உலகளாவிய மையமாக உருவெடுக்கும் என்பது மீண்டும் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தென்மண்டல ஆகாஷவாணியின் ஒலிபரப்பு கட்டமைப்பின் வசதிகளை மேம்படுத்துவது குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசினார் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன்.
தென்னிந்திய அளவில் ஆல் இந்தியா ரேடியோ ஆகாஷ்வாணியினுடைய ஸ்டேஷன் ஹெட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு வானொலி நிலையத்தினுடைய ஹெட் அவர்களுக்கான ஒரு மாநாடு இன்றைக்கு ஒரு நாள் மாநாடு இங்கு நடைபெற்றது. இதில் கிட்டத்தட்ட தென்னிந்தியா முழுவதும் 53 ஆல் இந்திய வானொலி நிலையங்களினுடைய அந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். அதில் இந்த ஆல் இந்தியா ரேடியோவினுடைய டைரக்டர் ஜெனரல் திருமதி வசுதா குப்தா அவர்கள், அதே மாதிரி பிஐபியினுடைய ஏடிஜி திரு அண்ணாதுரை அவர்கள், இன்னும் அனைத்து அதிகாரிகளும் கலந்து கொண்ட கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் கலந்தாலோசிக்கப்பட்டு வருகின்ற நாட்களில் எப்படி மக்கள்கிட்ட ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், என்னுடைய வாக்கு இந்த தேசத்திற்கானது, இந்த கேம்பெயினை ஆல் இந்தியா லெவலில் இது நடக்குது, மேரா பெஹ்லா ஓட் தேஸ் கே லியே அப்படின்ட்டு இது ஆல் இந்தியா அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அல்லது குறிப்பாக சவுத் இந்தியாவில் இந்த கேம்பெயினை இன்னும் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸை எப்படி ரீச் பண்ணுறது, குறிப்பாக சினிமா பிரபலங்கள், ஸ்போர்ட்ஸ் பிரபலங்கள், பத்மா அவார்டு வாங்கின பிரபலங்கள், இவர்களெல்லாம் வைத்து இந்த முதல் டைம் ஓட்டர்ஸை ரீச் பண்ணுற மாதிரி என்னுடைய வாக்கு இந்த தேசத்திற்காக அப்படின்ற இந்த கேம்பெயின் வர்ற நாட்களில் இந்த கேம்பெயினை அதிக அளவில் எடுத்து செல்வது. அதே நேரத்தில் 100% வாக்களிப்பது அதனுடைய தேவை. இந்த நாட்டினுடைய ஜனநாயகம், இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பதற்காக அனைவரும் 100% வாக்களிக்க வேண்டும். அந்த கேம்பெயினும் மக்களிடத்தில் எடுத்து செல்வது. அதே போல் விக்சித் பாரத், வளர்ச்சியடைந்த பாரதம் 2047, இதுதான் நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய லட்சியமாக இருந்து கொண்டிருக்கிறது. 2047 நம்மளுடைய நாடு வளர்ச்சியடைந்த நாடாக, ப்ரொக்ரெசிவ் நேஷனாக, அனைத்து மக்களுக்கும் கிடைக்கின்ற நாடாக இருக்க வேண்டும். அதற்காக இன்றைக்கு நம்மளுடைய உள்கட்டமைப்பு, ஏழை எளிய மக்களுடைய நலன், இதெல்லாம் மையமாக இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்து செல்லும் விதமாக ஒரு கேம்பெயின். அதே போல் பொது தேர்தல் சம்பந்தமான ஒளிபரப்பு, பொது தேர்தல்களை எப்படி மற்ற நிறுவனங்கள் எல்லாமே ஒளிபரப்புறார், அதே போல் தூர்தர்ஷனும் ஆல் இண்டியா ரேடியோவும் எப்படி ஒளிபரப்பான ஒரு திட்டமிடல், இதெல்லாம் இந்த நிகழ்ச்சி சவுத் இந்தியா அளவில் முதல் முறை நம்மளுடைய சென்னையில் இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட அந்த உயர் அலுவலர்கள், உயர் அதிகாரிகள் கலந்து கொண்ட இந்த மாநாட்டில் பல்வேறு விஷயங்கள் கலந்தாலோசிக்கப்பட்டு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அதாவது பிராட்காஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பைண்ட் என்று சொல்லக்கூடிய திட்டத்தில் முதல் முறையாக 2500 கோடி ரூபாய் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பைண்ட், அந்த பிராட்காஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இந்த ஃபண்டானது ஒதுக்கப்பட்டு, இந்த ஃபண்டின் கீழே இப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரினுடைய உள்கட்டமைப்பை அதிகமாக பலப்படுத்துது. குறிப்பாக நம்ம இப்போ ரீசெண்டாக டிடி தமிழ் கொடுத்துருந்தோம். அந்த டிடி தமிழில் கண்டென்ட் ஆகட்டும், அல்லது டிஜிட்டலைஸ் பண்ணதாகட்டும், டிஜிட்டல் வால் பண்ணதாகட்டும், டிடிஹெச் சேவை கொடுத்ததாகட்டும், இதுபோல் புதிய தொழில்நுட்பத்தை அதில் பயன்படுத்துவதற்கு, அதே போல் எல்லைப்புறங்கள் பார்டர் லைன்ஸில் நம்மளுடைய நாட்டினுடைய தகவல்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு வசதியாக அவர்களுக்கெல்லாம் இந்த டிடிஹெச் கருவி இலவசமாக கொடுக்கும் திட்டத்தையும் இந்த 2500 கோடி ரூபாயில் இந்த திட்டமானது நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. அதை நம்மளுடைய இந்த சவுத் இந்தியாவில், குறிப்பாக தென் மாநிலங்களில் எந்த அளவுக்கு நாம் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல் ராமேஸ்வரத்தில் முதல் முறையாக வானொலி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 19ஆம் தேதி அன்றைக்கு 19/1 ஜனவரி மாதம் சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் இந்த டிடி தமிழ் அதை தொடங்கி வைத்தார்கள். அதே போல் இந்த ராமேஸ்வரம் வானொலி நிலையத்தையும் கூட தொடங்கி வைத்திருந்தார்கள். அதனுடைய செயல்பாடுகளை பற்றியெல்லாம் ஒரு ஆய்வுக் கூட்டமானது நடந்தது. இதில் மிக முக்கியமாக ரேடியோ ஜாக்கீஸ் என்று சொல்லக்கூடிய அவர்கள் மூலியமாக அல்லது ஜிங்கிள்ஸ் என்று சொல்லக்கூடிய வாய்ஸ்கள் மூலியமாக முதல் டைம் ஃபஸ்ட் டைம் ஓட்டரை ரீச் பண்ணுறது முக்கிய நோக்கமாகவும், இந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர் இந்த நாட்டிற்காக அவர்கள் வாக்களிக்க வேண்டிய அவசியத்தையும், என்னுடைய முதல் வாக்கு இந்த தேசத்திற்காக என்ற அந்த பிரச்சாரத்தையும் மக்களிடத்தில், அது குறிப்பாக முதல் டைம் ஓட்டர் இளைஞர்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் எடுத்து செல்லும் விதமாக எங்களுடைய கேம்பெயின்லாம் வருங்காலம்.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றினார் பிரசார் பாரதி மற்றும் ஆகாஷவாணியின் முதன்மை தலைமை இயக்குநர் டாக்டர் வசுதா குப்தா. அவர் பேசும்போது,
Akashvani in general and South Zone in particular has taken in lot of initiatives and moved forward in many directions, be it recasting of programs, doing newer kind of innovations in how to present program, or be it getting into our border management information. Here in this zone, basically it is Sri Lanka, but then I must say that with all the discussions and all the inputs given by all our friends so far, in last 1 year we are really able to make good strides. When I said innovations, sir, I would really like to make a mention of 2-3 things. All of us know that recently on 22nd of January, the Ram Janmabhoomi Ayojan took place, and there was a running commentary of more than 5 hours from Delhi. And I must place it on record that Akashvani Chennai has done that in Tamil. We started with all the major stations that they can do it in their respective languages. One initiative I am saying because I am standing in Chennai in Tamil Nadu, so I am just mentioning, each of you will start mentioning once your turn comes, the achievements done. Similarly, Viksit Bharat Vikas Yatra, all the states in the zone has done wonderfully, and I think the whole program has really become a success.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.